கர்நாடகாவில் கையாண்ட ஃபார்முலா, உத்தரப்பிரதேசில் கையாண்ட ஃபார்முலா, பல மாநிலங்களில் மகாராஷ்டிரா, அதையே தான் தொடர்ந்து இங்கே கடைபிடிக்க போறாங்க.
ஆ கேட்டேன்.
ரெண்டாவது, இதில் இருக்கக்கூடிய அரசியலுக்கு நம்ம பிரதானமாக வருவோம். இதுல வந்து அதிமுகவும் தமிழ் மாநில காங்கிரசும் பாஜகவுக்குள் சுருங்கி விட்டதா? அவர்கள் வந்து கொள்கை ரீதியாகவே ஏற்கனவே வந்து ஒன்றுதான் அப்படின்னு திரு மகிழன் சொல்கிறார். ஆனால் அவர்கள் அது தலைவர்கள் எல்லாம் இந்த தீர்ப்பை வந்து அமல்படுத்தலைன்னு சொல்லி திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனம் இருக்குல்ல. அப்போ அதிமுக தன்னுடைய அடையாளத்தையும் இழந்து பேரளவிற்கு ஒரு செக்யூலரிசம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து சுருங்கி போயிடுச்சா?
இல்லைங்க, அதை அப்படி பார்க்க முடியாது. அதாவது அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது நண்பர் கேட்டார் இல்லையா, புறநானூரில் என்ன பாட்டுன்னு, அந்த பாட்டை வந்து படிச்சிடுறேன். புறநானூறு வந்து கடுந்தரல் ராமன் உடற்புணர் சீதையை வலித்தகை அரக்கன் ஒவ்விய ஞான்றை என்று புறநானூறு ராமாயணத்தை பற்றி பேசுறது. அதை முதல்ல அது விட்டுருவோம். அது இவங்க இவங்க பண்ணுற முக்கியமான தவறு, திமுகவும் மற்ற பண்ணுற முக்கியமான தவறு என்னன்னா, இந்து கடவுள்களை பிரிக்க பார்ப்பது.
சரி,
இது தமிழ் கடவுள், இது வந்து ஆரிய கடவுள்னு பிரிக்க பார்ப்பது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் தொண்ணூறு பர்சன்ட் வந்து அப்படி வித்தியாசம் பார்க்கறதில்ல. அவங்க வந்து தங்களுடைய கடவுள் தான் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி இந்த பிரிக்கிறது தான் வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தரும் என்பது நான் பின்ன தரும் என்று நான் நினைக்கிறேன்.
இதை ஒரு போரத்தில் சொல்கிறாரு, வைணவ கடவுளர்களை நம்புபவர்கள் முருகன் கோயில் பக்கம் சைவ கோயில்கள் பக்கம் போகாமல் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
நான் த நான் சொல்வது தவறாக இருக்கலாம். அது ஒன்று.
சொல்ல தவறா இருக்கலாமா?
ரெண்டாவது
தவறு தான்.
இல்ல
அவர் அவர்
இரண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வி
அதாவது
சொல்றது
இருக்கு இல்லையா, அதாவது
இல்ல
அவர் அவருக்கு எத்தனாவது
மற்ற கட்சி
உங்களுக்கு இல்ல
பாடம்
அதிமுகவோ அல்லது அடுத்த மற்ற கட்சிகளோ
உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டிலேயே வைணவ கோயில் பக்கம் வந்து சைவ கோயிலுக்கு போகக்கூடியவர்கள் போக மாட்டார்கள், சைவ கோயிலை வழிபடுபவர்கள் வந்து வைணவ கோயில் பக்கம் போக மாட்டார்கள்னு சொல்லி முற்பகட்ட வகுப்புகளிலேயே அது அந்த அந்த நடைமுறையெல்லாம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஏதோ திமுக செஞ்சதா நான் சொல்ல, நீங்க அப்படியே சுருக்க முடியுமா?
இல்லை, அந்த நண்பர் நண்பர் அதெல்லாம் சரிதாங்க. ஆனால் தமிழ் மக்கள், அதாவது சாதாரண மக்கள், அதாவது செக்ட் அதாவது செக்டேரியன்ஸ் வந்து எல்லாம் இருக்காங்க. வடகலை கோயிலில் தெங்கலை சண்டை, வடகலை தெங்கலை சண்டை நடக்கு இல்லையா, இந்த செக்டேரியன் அது மாதிரி அது மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால்
அப்படிலாம் இல்லைங்க.
அப்படி
எங்கள் ஊரில் கிடா வெட்டி கொண்டாடுவோம், அந்த கோயிலுக்கு யாருமே அந்த
சாதாரண வழிபடும் மக்கள் அதில் நூற்றுக்கு
இல்ல நான் அப்ப நம்ம வந்து அதை திமுகவோட
இந்துக்கள் வர்றதில்லை.
தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து இதை மாதிரி பிரிவினை பார்க்கறது இல்லை.
மட்டும் ஏன் வந்து சுருக்கி பார்க்கணும்?
இதை திமுக மறந்துவிட்டு செயல்பட்டால் அது திமுகவுக்கு பின்னடைவை தான் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஆ
உங்களுக்கு வேற கருத்து இருக்கலாம். இப்போ ரெண்டாவது இதுக்கு வருவோம். ஆ சொல்லுங்க, நான் பேசலாமா?
இல்ல நீங்க அது இந்த விஷயத்தை வந்து திமுக இந்த நிலைப்பாட்டை தான் பெரியார் தொட்டு இன்று வரை வந்து நீதி கட்சி தொட்டு இன்று வரை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கடவுள் மறுப்பே பேசிட்டு இருக்காங்க. இன்று வரை வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து அவர் ப்ரொக்ளைம்டு ஏத்தியிஸ்ட் தான், துணை முதலமைச்சர் தன்னை ஏத்தியிஸ்ட் தான் வந்து டிக்ளேர் பண்றாரு. ஆனா வந்து அவர்கள் தொடர்ந்து மக்கள் அவர்களை புறக்கணிக்கவே இல்லையே.
இந்த பாருங்க, இந்த இல்லை அது இந்த பாருங்க, அது வேற விஷயம், அது வேற விஷயம். இந்த மக்களையும் பரவக்கணுங்க. இப்போதானே பதவிக்கு வந்திருக்காங்க. பத்து வருஷம் ஜெயலலிதா காலத்தில் இல்லையா, அதுக்கு முன்னாடி மக்கள் பரவாயில்லையா? இந்த அறுபத்தி ஏழுலேருந்து இதுவரை எவ்வளோ வருஷம் திமுக ஆட்சி இருந்தது? கடவுள் இந்த பாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற
அதைத்தான் நானும் சொல்றேன், அதைத்தான் நானும் சொல்றேன்.
மயிலண்ண
ஒரு கொள்கையை வச்சு தான் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தார்.
ஆ அண்ணாவும் அதை ஆட்சி தான் வந்தார்.
புறநானூரில் அப்படி ஒரு பாட்டே கிடையாது.
அதனால நீங்கள் சொல்றது வந்து பின்ன இன்னைக்கு இல்லைனாலுமே அன்றைக்கு வந்து
கேட்டு
மென்டரை சொல்ல சொல்லுங்க.
பாஜக வந்து இவ்வளோ தூரம் வரல. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து பாஜக வந்து வேரூன்ற ஆரம்பிக்கிறது.
ராமரையும் சீதையும் புறநானூரில் சொல்லியிருக்காரு, பொது கடவுள் இருக்காரு.
இப்படி இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி பேசிக்கொண்டிருந்தால் இது உங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்றப்படும் ஏற்றப்படுதும் என்று நான் நினைக்கிறேன்.
கேட்டு கேட்டுருவோம்.
நான் தவறாக இருக்கலாம், அது வேற விஷயம். இப்போ ரெண்டாவது, அதிமுகவும் மற்ற தமிழ் மாநில
இல்லை, அந்த ஆலோசனை அதிமுகவுக்கு என்ன ஆலோசனை? ஏன்
இல்ல நான்
கட்சிகளும்
திமுகவுக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருக்காங்க?
இல்ல அதான் நான் நான் திருப்பி வந்து அதிமுக அந்த கேள்விக்குள்ள வரணும். ஒரு கூட்டணி கட்சியாக வந்து இருக்கிறதுனால பாஜகவோடு இருப்பதனால ஒரு லயபிலிட்டியா இருந்தது.
இந்த பாருங்க,
கடைசியில பாஜக அவங்களை ஸ்வீகரிச்சிருச்சா, ஸ்வாலோ பண்ணி கொள்கை ரீதியாகவும் அவங்களை அப்ராப்ரேட் பண்ணிடுச்சா? அதிமுகன்ற கட்சி தன்னை வந்து ஐடென்டிட்டியை இழந்துருச்சா, சுயத்தையே?
இல்லைங்க, இல்லை இல்லை, அது ஐந்து இழந்ததுன்னு நான் நினைக்கல, ஐந்து நான் நினைக்கல. அதிமுக கட்சியினுடைய, அதாவது திமுக எவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி அதிமுகவும் நிறைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதிமுக தொண்டர் ஐந்து வந்து இழக்காது. ஆனால் பாஜகவோட சேர்ந்து அதற்கு ஆதாயம் இருக்கிறது என்று நினைப்பதால் தான்.
இல்ல இல்ல சார், நான் அமைப்பு ரீதியா நான் உங்ககிட்ட கேட்கல. அமைப்பு அந்த அமைப்பு வந்து பத்தி நான் கேட்கல. அவர்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க, பிஎல்ஏஸ் இருக்காங்க, அவங்க வேலை செய்வாங்க, அதெல்லாம் நான் கேட்கல.
ஆ
நான் கேட்கிறது கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அந்த கட்சி வந்து தன்னுடைய ஒரு சுயத்தையே இழந்து கொண்டிருக்கிறதா அப்படின்றத தான் நான் கேட்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு பாஜகவோட நிலைப்பாட்டை எடுத்து தான் அவங்களும் இந்த இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, பாஜக வந்து மதத்தை பயன்படுத்தி இங்க வேரூன்ற நினைக்குது அப்படின்ட்டு நீங்க விமர்சனம் செய்றீங்க. ஆனா அதிமுக அந்த தீர்ப்பை ஏன் அமல்படுத்தலன்னு கேள்வி கேட்குது.
ஆமாம்,
அது சரிங்குது.
இதை பாருங்க, தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று என்று சொல்றது, நான் சொல்றது கேளுங்க. தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்கும் இந்து மத நிலைப்பாடு, அதாவது பாஜகவினுடைய நிலைப்பாடு வித்தியாசம் இருக்கு. தீர்ப்பை நிலைப்படுத்த, அதாவது இந்தியாவில் வந்து ஒரு உயர்நீதிமன்றத்திலோ அல்லது உச்சநீதிமன்றத்திலோ தீர்ப்பளித்தால் அந்த தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் விதி. நமது அரசியல் சட்டம் அதான் சொல்லுகிறது. அதை நீங்கள் அதை அதற்கு எதிராக நீங்கள் செய்தால் அந்த கட்சி வந்து அதை அதை ஆதரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் நிச்சயம் இல்லவே இல்லை. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் பாஜக அதனுடைய பாஜகவோட ஒன்று சேர்ந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது.
ஏங்க இது இது வந்து
உயர் உச்சநீதி
பேசுவோம் பேசுவோம்.
இது போகிற போக்கில் இது மட்டும் இது மட்டும் சின்ன தலையீடு.
அதாவது உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எனக்கு பிடிக்கவில்லை என்பதனால் நான் அதை நான் நிறைவேற்ற மாட்டேன் என்று சொல்வதை வந்து அந்த கட்சியை
ஒரு சின்ன குறுக்கீடு.
காவிரியை நீங்களே வச்சுக்கோ,
அந்த கட்சியை ஒத்துக்கொள்ளவில்லை.
ஆ
அதில் என்ன தவறு இருக்கு?
அம்மாவை மட்டும் இங்கே அனுப்பி வச்சிருன்னு சொன்ன கட்சிங்க அந்த கட்சி.
ஆமா,
ஏன் தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னு சரி ஜெயிலில் தூக்கி வைங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல அவரு அவரு வந்து காவேரியை நீ வச்சுக்கோ அம்மா எங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி நாங்கன்னு சொல்றாரு. ஆனா இன்னொரு விஷயம் நீங்க சொன்னதுனால சொல்றேன், காவேரி தீர்ப்பு கொடுத்தப்போ தண்ணி திறந்து விட மாட்டேன்னு அடமெண்டா இருந்த அங்கிருந்த கர்நாடக அரசு இருந்துச்சு.
இந்த பாருங்க, இந்த இந்த பாரு
அப்ப எந்த மாநில அரசும் வந்து யாரும் கலைக்கவும் இல்லை, எந்த உச்சநீதிமன்றம் கண்டெம்ட்ல அவங்களை எடுத்து எதுவும் சொல்லிடவும் இல்லை, வழக்கு மட்டும்தான் நடந்தது. அதனால பப்ளிக் ஆர்டர் இல்ல மக்கள் நலன்னு வரும்பொழுது சில நேரங்கள் அரசுகள் எடுக்கிற முடிவுன்றது ஜாஸ்தி.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ப்ளீஸ், இதுக்கு பேர் தான் வாட் அபவுட்ரின்னு பேரு. அப்ப அவங்க அவங்க தவறு செய்தாங்கன்னா அது பாருங்க, இந்த பாருங்க, அவங்க தவறு செய்தா நீங்கள் தவறு செய்யணும் கட்டாயமா? அவங்க தவறு செய்தா நீங்கள் தவறு செய்யணும்
தமிழ்நாடு அரசு
இல்ல அப்ப மணிப்பூர்ல வந்து அதே போல ஒரு தீர்ப்பை வந்து ஒரு நீதியரசர் கொடுத்தாரு, ரெண்டு வருஷமா பத்தி எரியுது.
கட்டாயமா? என்ன இல்லையே. நீங்க வந்து நாங்கள் எப்போதும் நாங்கள் எப்போதும் சட்டத்தை மதிப்போம்.
அந்த சப்சிக்வெண்டா அந்த ஆர்டரை வந்து ரிவ்யூ பண்ணி மாத்திட்டாங்க.
இந்த பாருங்க, நாங்கள் எப்போதும் சட்டத்தை மதிப்போம்னு நீங்க சொல்றீங்க.
அந்த அன்னைக்கு மட்டும் அங்க இருக்கக்கூடிய பைரேன் சிங் அரசு அந்த தீர்ப்பை அமல்படுத்தாமல் இருந்திருந்தால், இல்ல அதற்கு சாதகமான நிலைப்பாடு எடுக்காமல் இருந்திருந்தால் ரெண்டு வருஷமா பத்தி எரிஞ்சிருக்குமா மணிப்பூர்?
பெரியார் காலத்துல சொல்லிட்டு இருக்கீங்க.
மைத்திகளுக்கு இடையே ஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய தீர்ப்பை கொடுத்தாருங்க இல்லையா?
என்ன என்ன ஆமா,
அது அன்னைக்கு வந்து செய்யாமல் இருந்திருந்தால் அந்த மாநிலம் பத்தி எரிஞ்சிருக்குமா?
இந்த பாருங்க, அதை பத்தி இந்த பாருங்க, ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்க, இந்த தயவுசெய்து நான் சொல்றது கேளுங்க. நான் திமுகவினுடைய திமுகவினுடைய முடிவு வந்து சரியா தவறாங்கிறது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது, அதிமுக வந்து அதை மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கு காரணம் இருக்கிறது என்று தான் நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
Point taken, point taken. Thiru Jenram.
AIADMK அது அதனால அதிமுக வந்து பாஜகவோடு ஒன்றி விட்டது என்று சொல்ல முடியாது. அதிமுக அதிமுக வந்து தனி அடையாளம் இருக்கிறது, அந்த அடையாளத்தை நிச்சயம் வைத்துக் கொள்ளும் என்று தான் நான் நம்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.